ஹாய், வணக்கம் மக்களே. இவர் வந்து ஆஸ்திரேலியாவில் லேர்னராக இருக்கார், அதாவது மெல்பர்ன் விக்டோரியாவில்.
வணக்கம்.
உங்களோட பேர் சொல்லுங்க.
நான் ராஜன். பாடசாலை என்ற பேர் வந்து ஆர்ஆர் டிரைவிங் ஸ்கூல்.
யா, அவர்கிட்ட வந்து நான் டிரைவிங் பழக வந்திருக்கேன். ஸ்ரீலங்காவில் எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு. ரீசெண்டாக தான் எடுத்துட்டு வந்தேன். பட் இங்கே வந்து லைசன்ஸ் எடுக்கணுமன்றதுக்காக பழக வந்திருக்கேன். இப்போ வந்து நான் என்ன செய்யணும்?
இங்கே வந்து நீங்கள் இப்போ விக்டோரியா மெல்பர்ன் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்ரீலங்கன் லைசன்ஸ் இருக்கிறபடியால் உங்களுக்கு சுலபம். ஆம், ஆனால் இந்த முதல் வேலை நீங்கள் என்ன செய்ய, உங்க உங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி, அதாவது இலங்கையில் இருக்கிற மாதிரி ஒரு ரோட் அத்தாரிட்டியோ அல்லது ஆஹ், அந்த டிரைவிங் சம்பந்தப்பட்ட ஒரு ஆம், அரசாங்க அலுவலகம் இருக்கும். அதே மாதிரி இங்கே அந்த அலுவலகத்தை சொல்றது விக் ரோட்ஸ் என்று. அந்த விக் ரோட்ஸுக்கு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல நீங்க போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் அதில் ஒரு ஓ- ஏ- ஏற்படுத்தினால் அந்த அந்த வெப்சைட்லயே எல்லா விவரங்களும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு விவரமா போய் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஆங்கிலத்துல நல்ல நாலேஜ் இருக்கும் என்றால் பிரச்சனை இல்லை. ஆங்கிலம் இல்லாட்டி நீங்கள் இன்டர்பிரிட்டர் மூலம் நீங்கள் வேலைகளை செய்து கொள்ளலாம். நீங்கள் அலுவலகத்துக்கு போகணும். அலுவலகத்துக்கு போகுமுன்னுக்கு நீங்கள் ஒரு இன்டர்பிரிட்டரை கூட்டிக் கொண்டு போகலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை, த தமிழ் கதைக்கிறா, தமிழ் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு ஆளை, அல்லது அங்கே போய் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட்டை வச்சுட்டு வரலாம் இன்டர்பிரிட்டரோட. அப்போ அவர்கள் சொல்லுவார்கள் என்னென்ன செய்யணும். ரிஜிஸ்டர் பண்ணோன்னே நீங்கள் முதல் வேலை செய்யணும். இங்கே இருக்க ஒரு நாலேஜ் டெஸ்ட் ஒன்று ஒன்று இருக்கு. அதாவது அஹ், வீதி விதிமுறைகளை அஹ், விதிகளை படித்து அதை நீங்கள் ஹம், ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கிறது அதாவது தேர்தல், அந்த அது ஒரு தே- தேர்தல் என்று வருது, டெஸ்ட் ஒன்று செய்யணும். தேர்வு தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அது வந்து ஆன்லைனில் தான். நீங்கள் ம, அலுவலகத்துக்கு போக தேவையில்லை, கம்ப்யூட்டர்லேயே செய்யலாம். நேரமும் போய் செய்யலாம்.
ஆ, சரி.
உங்களுக்கு ம, த- தற்செயலா உங்களுக்கு ஆங்கில ம், ஆ, அறிவு நாங்களுக்கு நாங்கள் ஆங்கிலம் தெரியாட்டி நாங்கள் நேராக போய் அங்கே ஒரு இன்டர்பிரிட்டர்னு சொல்றது மொழிபெயர்ப்பாளரை வச்சு நாங்கள் இந்த டெஸ்ட்டை நாங்கள் செய்யலாம்.
ஓ, ஓகே.
ஓகே, அதுக்கு பிறகு நீங்கள் அது பாஸ் பண்ண பிறகு அஹ், நீங்கள் அம், நீங்கள் கார் பழகுறண்டாலும் பழகலாம். அல்லது இங்கே ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்கள் ஸ்ரீலங்கன் லைசன்ஸோட கார் ஓடலாம். ஆனால் இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு ஏர்போர்ட்ல இருந்து நீங்கள் காரை ஹை பண்ணி ஓடக்கூடிய மாதிரி தான் இந்த விதிமுறைகள் இருக்கு. அஹ், ஆனால் ஆறு மாசத்துல நீங்கள் ஆறு மாசத்துக்குள்ள விக்டோரியன் லைசன்ஸ் எடுக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே ஓடினால் உங்களுக்கு தண்ட பணம் கட்ட வேண்டி வரும்.
கார் நாங்களாவே ஸ்ரீலங்கால ஓடாம பழகிட்டு வந்து மட்டும் இங்க கார் ஓடுறது பயம். அஹ் முதல் வந்து சேஃப்டி இல்லை, அதனால வந்து இங்க கிளாஸுக்கு வர்றது கட்டாயம். ஸோ நான் இப்போ வந்திருக்கேன். இவ்வளவு நாள் அஹ்,
அதிகமாக நான் நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வராக்கள் நிறைய பேர் நான் கார் பழக்கிறேன். நான் அதிகமாக இப்போ கார் அங்கே தனியாக ஓடினாக்கள், நீங்கள் சொன்ன மாதிரி தனியாக ஓடினாக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. அவ இங்கே வந்த உடனே காரை தாங்களா வாங்கி தாங்களா ஓட பழகினோம். ஏன்னா ஆறு மாதம் அவர்களுக்கு ஓடக்கூடியதாக இருக்கிறபடியாக அவ ஓ- ஓடி ஓடிட்டு தான் பிறகு இந்த டெஸ்ட்டுக்கு வரையணும். இப்போ வேறு பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் தனியாக ஓடி இல்லாமல் தனியாக டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் பழகினா என்றால் உங்களுக்கு இங்கே வந்து நீங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் லெசன்ஸ் ஓடணும். ஆஹ் கொஞ்சம் லெசன்ஸ் என்றால் நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் இங்கே இதை வந்து கற்றுக்கொள்றீங்களோ, அதாவது விதிமுறைகளை விதிமுறைகள் கட்டாயம். ஏன்னா இங்கே எல்லாம் வாகனம் விதிமுறையில தான் ஓடுறது. இந்த பிரச்சனை ஊர்ல இருந்து வராக்கள் எ- எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அங்கே வந்து விதிமுறைகள் இருந்தாலும் அ- அவற்றை நாங்கள் பேணுவதில்லை. இப்போ அதால தான் எங்களுக்கு பிரச்சனை. அப்போ அதில் நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் கற்றுக்கொண்டு அதோடு மனதில் ஒரு தைரியம் உண்டாகணும். இல்லை நான் ஓடுவேன், எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி, அதாவது எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது விதிமுறையை பார்க்கணும், பாதுகாப்பை பார்க்கணும், வாகனத்தை கட்டுப்படுத்தி ஓடணும். அப்போ இதெல்லாம் செய்ய வழி கிடைக்கல உங்களுக்கு ஒரு மன தைரியம் வந்துடும். அந்த தைரியம் வந்த பிறகுதான் நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்கு போனால் நீங்கள் பாஸ் பண்ணிடணும். அதிகமான ஆட்கள் இங்கே இந்த டெஸ்ட்டை ஃபெயில் விடுறது வந்து மனதில் ஒரு துணிவு இல்லாமல், ஏன்னா மனதில் அவைக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் ஓடுவேனா, இதை தனியாக ஓடுவேனா, தனியாக ஓடுவேன். இப்போ அதை இல்லாம பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஒரு பயிற்சி. பயிற்சி வந்து இப்போ எங்கள்கிட்ட வந்தால், இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து நீங்கள் பயிற்சி செய்கிறேன்னா அதுக்கு காசு. இப்போ நீங்கள் வீட்டிலேயும் வீட்டில் உங்களோட க கணவரோ அல்லது தம்பியோ அண்ணியோ அக்காவோ அம்மாவோட ஓடுவீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் உதவியாக இருக்கும். எவ்வளவு நீங்கள் பயிற்சி செய்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு துணிவு வரும். அதுதான் என் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
அங்கிள், இங்கே இப்போ வந்து அங்கே ஸ்ரீலங்காவில் வந்து எக்ஸாம் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக ஓடிட்டு அண்ட் ரிவர்ஸ் காட்டுறது. இங்கே வந்து எவ்வளவு நேரம் எக்ஸாம்? இங்கே எக்ஸாம் என்னென்னலாம் பார்ப்பினம் எக்ஸாம்லன்னு சொல்லி.
இங்கே இங்கே எக்ஸாமில் வந்து நாங்கள் காரை நீங்கள் என்னென்ன மாதிரி ஓட போகிறீங்கள் அது எல்லாத்தையும் நீங்கள் ஒப்புவிக்கணும். ஏனென்றால் இப்போ நீங்கள் இடது பக்கம் திரும்புறதை செய்து காட்டணும், வலது பக்கம் திரும்புறதை செய்து காட்டணும், ரிவர்ஸ் பண்ணுறது, அதாவது ஒரு ஒரு திசையை நோக்கி ரிவர்ஸ் பண்ணுறதை செய்து காட்டணும், அல்லது ஒரு வாகனத்துக்கு பின்னால் ரிவர்ஸ் பண்ணி எப்படி அதை பார்க் பண்ணுறேன்னு செய்து காட்டணும், அல்லது ஒரு புலியான பா பாதையில் திரும்பிட்டா அதை அந்த காரை எப்படி திருப்பி கொண்டு வரது, சரியான பாதைக்கு திருப்பி கொண்டு வரதை செய்து காட்டணும். அதை சொல்கிறது த்ரீ பாயிண்ட்னு. மேலும் ஹை ஸ்பீடில், அதாவது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் உங்களுக்கு பாதைகளை மாற்றி காட்டணும், அதாவது லேன் சேஞ்சுன்னு சொல்கிறது, பாதைகளை மாற்றி காட்டணும். மேலும் நீங்கள் அவதானங்களை பார்ப்பாங்க, நீங்கள் அவதானிக்கிறீங்களா, மற்றவர்களையும் நீங்கள் அனுசரித்து கார் ஓடுறீங்களான்றது முக்கியம். நாங்கள் மட்டும் ஓடலாம், நாங்கள் தனியாக ஓடிக்கொண்டு போகிறது பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற மற்றது இன்னொரு விஷயம் ஒன்று நாங்கள் யோசிக்கணும், இங்கே வந்து ஹோன் பாவிக்கிறது இல்லை. அதால் ஹோன் பாவிக்காதபடியாக பின்னுக்கு வார வாகனங்கள் உங்களுக்கு காதில் கேட்காது, கண்ணால் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த கண் பார்வையை நாங்கள் அந்த கண்ணாடிகள் மூலம் பார்த்து அல்லது தலையை திருப்பி அந்த பார்க்காட்டி உங்களுக்கு பின்னால் பின்னாடி வர வாகனங்கள் தெரியாது. அதாலேயே நிறைய பேர் சங்கடப்பட்டு அடிபட்டது, ஆக்சிடென்ட் பட்டதும் இங்கே நிறைய பேர் இருக்கு ஸ்ரீலங்கால இருந்தா. அவ வந்து என்ன ஸ்ரீலங்கால ஓடினாக்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு என்னென்னா, அவ அந்த ஹோன் சத்தத்தோடியே ஓடி ஓடி பின்னுக்கு திரும்பி பார்க்குறேன் இப்படி இப்படி. அதிகமாக வந்து இப்போ ஏசியன் கண்ட்ரியில் வந்து இங்கே ஹோன் அடித்து பழகிற நாடுகள்லேருந்து வார ஆட்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. அதாவது அவதானங்கள் குறைவு. ஏனென்றால் அவ அந்த ஹோன் சத்தத்தை எதிர்பார்க்கறதாக்கும் அதை பழகினம், அதாவது மசில் மெமரின்றது அதை பழகினபடியாக அவ திரும்பி பார்க்காம எடுக்கிறதெல்லாம் அவர் சங்கடம் வருது. மற்றது இடது பக்கம் வலது பக்கம் திரும்புறதுக்கு இங்கே வந்து அந்த விதிமுறைகள் இருக்கு. அந்த கிவ்வே என்று சொல்றது, இடம் கொடுத்து போகணுமெண்டு. இப்போ யாருக்கு இந்த இந்த பாதையில இப்போ ஒரு பிரதான பாதையில போய்க்க உங்களுக்கு தான் அதுல முதல் முதலுரிமை. அதே மாதிரி நீங்கள் சின்ன ரோட்ல இருந்து மெயின் ரோட்டுக்கு, அதாவது பிரதான பாதைக்கு வரைக்கும் நீங்கள் மற்றவைக்கு வலது பக்கம் திரும்பிக்க யார் யாருக்கு இடம் கொடுக்கணும், இடது பக்கம் திரும்பிக்க யார் யாருக்கு இடம் கொடுக்கணும், கட்டாயம் நீங்கள் அதை தெரிஞ்சிருக்கணும். அதை போய் நாங்கள் அந்த ச சந்தியில நின்று யோசிக்க முடியாது. ஊரில் நான் பார்த்த மாதிரிக்கு நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தால் நீங்கள் திருப்பி கொண்டு போக அவர்கள் அனுசரித்து போகிறார்கள் அல்லது ஹோன் அடிப்பார்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து விதி விதி தான். நீங்கள் விதியை மீறினா தற்செயலாக நீங்கள் ஆக்சிடென்ட் பட்டுட்டீங்கன்றால் நீங்கள் தான் இன்சூரன்ஸால் எல்லாம் கட்ட வேண்டி வரும். அது வந்து உங்களுக்கு வருஷ கணக்கில் அப்புறம் அது உங்களோட ப்ரீமியம் என்று சொல்லி அது கூடிக்கொண்டே போகும்.
ஓகே. இங்க வந்து உயிர்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறதால எல்லாத்தையும் கவனமா இருப்பாங்க.
ஓ, அது சரி. ஏனென்றால் சேஃப்டி இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் சேஃப்டி இல்லாமல் இருந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோண்டால் நாங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு வேலைக்கோ வேலைக்கு இன்டர்வியூக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் போக போகிறீங்க. ஆனால் நீங்கள் லேட் ஆகுது. லேட் ஆகிறபடியாக சேஃப்டியை நீங்கள் குறைச்சி ஓடினால் நீங்கள் அந்த இடத்துக்கு போக போகிறதும் இல்லை. அதோட இன்னொரு ஆக்களை நீங்கள் ஆபத்தில் ஈடு பண்ணிடுவீங்க.
ம்.
அப்போ அதால் என்ன செய்யணும்னா நாங்கள் பொறுப்பாக இருக்கணும். அந்த பொறுப்பைத்தான், அதாவது லைசன்ஸ்ன்றது வந்து ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பு வர மட்டும் உங்களுக்கு அந்த லைசன்ஸும் வராது. அது உங்களுக்கு மனதுக்கு தெரியும், நான் ஓடுவேனா இல்லையா, நான் பொறுப்பானவரா இல்லையான்னு. வந்த உடனே பிறகு அந்த டெஸ்ட்டே உங்களுக்கு அது பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்காது.
எத்தனை நிமிஷம் டெஸ்ட்?
இந்த டெஸ்ட்டை நீங்கள் கேட்டது மறந்து போச்சு. இந்த டெஸ்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிடம் நடக்கும். அதில் வந்து ரெண்டு பகுதியாக நடக்கும். பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு. பகுதி ஒன்றில் வந்து ஒரு வே- வேகம் குறைந்த பாதைகளில் எடுத்து செல்வார்கள். கூட்டி கொண்டு போய் அஹ், இடது பக்கம் திரும்ப, வலது பக்கம் திரும்ப, நான் முதல் சொன்ன மாதிரி ரிவர்ஸ் பண்ணி பார்க்கறது, த்ரீ பாயிண்ட் டர்ன், அதாவது புள்ளையான பாதையில் போனால் இப்படி திருப்பி கொண்டு வாரன்னு பார்க்கறது, அதெல்லாம் கேட்பார்கள். பிறகு வந்து அவங்க நீங்கள் அதில் வந்து மற்ற வேறு இன்னொரு விஷயத்தை யோசிப்போம். அஹ் பார்ப்பார்கள் என்றால், நீங்கள் கண்ணாடிகள் பார்க்குறீங்களா, சுற்றுமுற்றும் பார்க்குறீங்களா, இப்போ ரிவர்ஸ் பண்ண முதலோ ஒரு தரிப்பிடத்துலேருந்து வெளிக்கிட முதலோ அது எல்லாத்தையும் பார்ப்பார்கள். இப்போ போதுமான புள்ளிகள் அஹ், சேர்ந்துட்டு என்றால் அஹ், பகுதி ரெண்டுக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். இல்லை இல்லையே அதிலேயே சொல்லிடுவார்கள், உங்களுக்கு பாயிண்ட்ஸ் பத்தாது, உங்களுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் தேவை, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்கணும்.
ஓ,
ஏனென்றால் ப்ராக்டிஸ், இன்னொரு விஷயத்தை சொல்ல மன்னிக்கவும், இந்த ப்ராக்டிஸ் வந்து என்னத்துக்கு பண்ணுறோம்னா சில விஷயங்களை நாங்கள் யோசிக்காமையே செய்யணும். ஆனால் சின்ன உங்களுக்கு சொல்ல யோசிச்சு யோசிச்சேன்னு சொல்லியிருப்போம். ஆனால் டிரைவிங் வரைக்கும் சில விஷயம் நல்ல விஷயங்களை நீங்கள் யோசிக்காமையே செய்யணும். ஏன்னா உங்களுக்கு யோசிக்கிறது சில வேளை நேரம் கிடைக்காது டிரைவிங்கில். ஏன்னா கார் வந்து நடக்கிறதோட வேகமாக போகிறோம், நின்று யோசிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அப்போ அது யோசிக்காம செய்யறதுக்கு நாங்கள் பயிற்சி செய்யணும். ஏன்னா உங்களுக்கு சின்னலேருந்து எப்படி சொல்லி தந்தது எல்லா விஷயத்தையும்
இப்போ ஒரு நெருப்பு சுட போதுண்டா டக்குன்னு எடுத்துருவோம் அது மாதிரி.
ஆஹ் அதுதான் அது அது வந்து நீங்கள் அது ஒருக்கா அனுபவப்பட்டிருப்பீங்க சரியா.
ஆ.
ஆனா இந்த காரை அடிபட்டு அனுபவப்பட இயலாது. அதால தான் நாங்கள் அதை பயிற்சியை செய் பயிற்சியை செய்யன்றோம். என்ன ஆஹ் கேளுங்க.
அண்ட் இது வந்தங்க அங்க ஸ்ரீலங்கால வந்து, நாங்க ஸ்ரீலங்கான்றதால ஸ்ரீலங்கா பற்றி சொல்றேன். இப்ப ஸ்ரீலங்கால வந்து அஹ், உடனே Learner Permit ஒன்று தந்து தந்து தருவாங்க. பிறகு ஃபுல் லைசன்ஸ் தான் வரும். ஆனா இங்க அப்படி இல்லை தானே. இப்போ ஃபுல் லைசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அங்க ஒரு இது இருக்கிறவங்களுக்கு ஃபுல் லைசன்ஸ் வரும். பட் இங்க ஏஜ் லிமிட் இருக்குல்ல, ஒரு ஏஜ் லிமிட்டுக்கு இந்த லைசன்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல.
ஓ இப்போ இங்கே என்னென்னால் இங்கே வந்து நீங்கள் பதினாறு வயசுல, இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோம், நீங்கள் இங்கே பிறந்து வளர்ந்துருக்கிறீங்கன்னு பதினாறு வயது ஆனோடனே நீங்கள் இந்த லேர்னர் பெர்மிட்டை நீங்கள் அப்ளை பண்ணி, அதுவும் நான் முதல் சொன்ன மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டில் போய் அதை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் லேர்னர் கார்டு எடுப்பீங்க. இப்போ உங்களுக்கு பதினாறு வயதுண்டா நீங்கள் அந்த லேர்னர் கார்டை வந்து ரெண்டு வருஷம் வச்சுருக்கணும். ரெண்டு வருஷம் வச்சு பதினெட்டு வயதில் நீங்கள் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணி, அதாவது டெஸ்ட்டுக்கு போய் டிரைவிங் டெஸ்ட்டுக்கு போய் லைசன்ஸ் எடுக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு வருஷத்துக்குலாம் அவைக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நூற்றி இருபது ஹவர்ஸ் அதாவது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து எலக்ட்ரானிக்கலி இப்போ புத்தகத்திலும் எழுதலாம். இப்போ எலக்ட்ரானிக் ஒரு ஆப் ஒன்று இருக்குது, ஃபோன்லேயே ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் போட்டு கொண்டு வரணும், என்னென்ன செய்து நீங்கள் இப்போ இப்போ இவ்வளோ நேரம் ஓடினான்னு சொல்லி. அது முடிஞ்சோடனே பதினெட்டு வயதில் நீங்கள் லைசன்ஸ், உதாரணம் சொல்லுவேன், நீங்கள் பதினெட்டு வயது மட்டும் நீங்கள் லைசன்ஸ் எடுக்கலையாண்டு பதினெட்டு வயதுலாம் எடுத்தீங்கன்னாலும் நீங்கள் அந்த லைசன்ஸை வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்கணும். ஒரு வருஷத்துக்கு வச்சு தான் நீங்கள் பிறகு டெஸ்ட்டுக்கு போகலாம். ஆனால் நூற்றி இருபது ஹவர்ஸ் எடுத்துருக்கணும். அதே இது நீங்களுக்கு இருபத்தொரு வயசு வந்திருந்தால்
அது Red P, green P.
ஆ இதை இதை நான் சொல்றேன், இருபத்தொரு வயசு வந்தேன்னா இருபத்தொரு வயசுக்கு பிறகு நீங்கள் நூற்றி இருபது ஹவர்ஸ் ஓட தேவையில்லை, பழக தேவையில்லை, ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் வச்சிருக்க தேவையில்லை, நேராக டெஸ்ட்டுக்கு போகலாம். ஆனால் அந்த லைசன்ஸ் வந்து நீங்கள் ஒரு வருஷம் வச்சிருக்க வேணும்னு நினைக்கிறேன். ஓ ஒரு வருஷமோ ஆறு மாதம் ஆறு மாதம் ஆறு மாதம் வச்சிருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் பதினெட்டு வயதில் லைசன்ஸை பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது வந்து சிவத்த ஒரு பி ஒரு சைனோட ஒரு சிவத்தையில் வரும், சிவப்பு கலரில். அது என்னத்தை குறிக்குதுன்னால் நீங்கள் இப்போதான் டெஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அதோடு உங்களுக்கு வயசும் குறைவு. அந்த டிரைவர் பின்னுக்கு நான் ஒரு கார் முன்னுக்கு போகுதுன்னா பின்னுக்கு அந்த சைன் இருக்கும், சிவத்த பி. அந்த பதை பார்த்தோன்னே எனக்கு தெரியும் இந்த டிரைவர் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளதான் இப்போ இவர் பாஸ் பண்ணி அதோடு இவருக்கு வந்து வயசும் இருபத்தொரு வயசு குறைவு, பதினெட்டாயிரம் இருக்கலாம், பத்தொன்பதாயிரம் இருக்கலாம். அப்போ எங்களுக்கு தெரியும் அந்த டிரைவருக்கு வந்து அனுபவம் பத்தாது, நாங்கள் அந்த வாகனத்தை அணுக நாங்கள் நாங்கள்தான் பொறுப்பாக இருக்கோம். எந்த அவை சின்னாக்கள் அவை நாங்கள் அனுசரித்து போகணும். அதே நேரம் நீங்கள் இருபத்தொரு வயதுக்கு பிறகு நீங்கள் டெஸ்ட்டை பாஸ் பண்ணி அதுக்கு பிறகு தான் டெஸ்ட் பாஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பச்சை பீ தருவாங்க. அப்போ அந்த பச்சை பீயில் வந்து எங்களுக்கு தெரியும் இவருக்கு இருபத்தொரு வயதுக்கு மேலேயும் இவரும் இப்போ கொஞ்சம் நாளை முதல் தான் பாஸ் பண்ணியிருக்கார். ஓ ஒரு ரெண்டு வருஷமா இருக்கும், ஏன்னா சுவத்த பீ முடிஞ்சு பச்சை பீ போட்டு ஓட்டினோம், இன்னும் அனுபவம் பத்தாது, நாங்கள் அனுசரித்து போகணும்னு முழு லைசன்ஸ் உள்ள ஆட்களுக்கு ஒரு அறிகுறி.
ஓகே.
கேளுங்க.
இப்போ வந்து நான் ஸ்ரீலங்கால இருந்து லைசன்ஸே எடுக்காம வந்தா எனக்கு பதினெட்டு வயசுக்கு கூடன்னு சொன்னா எனக்கு இங்க என்ன லைசன்ஸ் தருவாங்க?
ஆ நீங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வந்துட்டீங்க, உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு கூடண்டால் நீங்கள் இங்கே லேர்னர் எடுத்து நூற்றி இருபது ஹவர்ஸ் ஓடினா தான் வரணும். ஆனால் உங்களுக்கு இருபத்தொரு வயதுக்கு மேலேண்டா இருபத்தொரு வயதுக்கு மேலேண்டா நீங்கள் இங்கே வந்து லேர்னர் எடுத்து ஒரு மூன்று மாதம் வெயிட் பண்ணணும்.
ஆயிரம்
மூன்று மாதம் வெயிட் பண்ணி அந்த மூன்று மாதம் காலாவது ஆனவுடனே நீங்கள் அதுக்கிடையில நீங்கள் பழகலாம். காரை காரை பழகி முடிஞ்சு பாஸ் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு மனதில் ஒரு திடா திடாத்திரம் வந்துட்டுதுன்னா நீங்கள் டெஸ்ட்டுக்கு போய் பாஸ் பண்ணலாம்.
கிரீன் பீ தருவாங்க.
உங்களுக்கு கிரீன் பீ கிடைக்கும்.
ஆ.
அந்த கிரீன் பீ வந்து மூன்று வருஷம் நீங்கள் அதை வச்சிருப்பீங்க. ஏன்னா மூன்று வருஷம் உங்களுக்கு அனுபவம் வரத்துக்கு அந்த மூன்று வருஷம் வச்சிருக்கணும். அது முடிய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபுல் லைசன்ஸ் வரும். அந்த கிரீன் பீல இருக்கிற என்ன குறைபாடுகள்னா அந்த கிரீன் பீல உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து, அதாவது டிமெரிட் பாயிண்ட்ஸ் வந்து இப்போ ஸ்ரீலங்காலும் அது வந்துட்டுது. அதாவது ஃபைனுக்கு ஃபைனோட வரும், எத்தனை பாயிண்ட்ஸ் லூஸ் பண்ணுறேன்னு கதைப்பினும் அந்த இது வந்துட்டு இப்போ இங்கே வந்து உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ அதால் கொஞ்சம் அவதானமாக இருப்பீங்க, கவனமாக இருப்பீங்க. ஸ்பீட் பண்ண இயலாது, ரெட் லைட்லேயே ஓட இயலாது, மற்றது டிராஃபிக் ஒஃபென்ஸை ஒன்றுமே செய்யக்கூடாது. செய்தால் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸும் போயிடும், அப்புறம் லைசன்ஸ் கேன்சல் ஆயிடும்.
அங்கே எக்ஸ்பீரியன்ஸோட ஃபுல் லைசன்ஸோட வந்தால் இங்கே எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃபுல் லைசன்ஸ் எடுக்கலாம்.
நீங்கள் அங்கே வந்து நீங்கள் இந்த செய்ய மேனுவலில் பாஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இப்போ மேனுவல் லைசன்ஸை கொண்டு வந்து இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்கில் நீங்கள் பாஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் லைசன்ஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் மேனுவலும் ஓடலாம். ஃபுல் லைசன்ஸ் எடுக்கிறார்கள் எந்த மாதிரி வாகனமும் செலுத்தலாம். மேனுவலும் ஓடலாம், ஆட்டோமேட்டிக்கும் ஓடலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு வருஷம்தான் உங்களுக்கு அனுபவம் இருக்குண்டா, இங்கே வந்து நீங்கள் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் தான் லைசன்ஸ் எடுத்தண்டா நீங்கள் மூன்று வருஷத்துக்கு குறைய இருக்கிறபடியாக உங்களுக்கு இங்கே வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கும் க்ரீன் பீலே ஓடும். அப்போ நீங்கள் எந்த வாகனத்தில் நீங்கள் இங்கே பாவிச்சு டெஸ்ட்டை ஓடுறீங்களோ அந்த வாகனம் மட்டும்தான் ஓடலாம். அதாவது ஆட்டோமேட்டிக்கில் ஓடுறீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக் தான் ஓடலாம். மேனுவல் எடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டும் ஓடலாம். அதான் ஒரு மேனுவலில் இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, ரெண்டு வாகனம் ஓடலாம். ஆட்டோமேட்டிக் எடுத்தால் தனியாக ஆட்டோமேட்டிக் மட்டும்தான் நீங்கள் அந்த ரெண்டு வருஷத்துக்கு சொல்லலாம். அப்புறம் ஃபுல் லைசன்ஸ் வந்தால் போல் நீங்கள் மேனுவல் கார் வாங்கி ஓடலாம்.
ஓகே ஓகே, நன்றி.
சரியோ? நன்றி.
இவர் வந்து எங்களோட ஃபேமிலி லேர்னர். அதாவது எங்களோட ஃபேமிலியில எல்லாருக்கும் இவர் தான் லேர்னராக இருந்தவர். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
கேளுங்க. மற்றது ஸ்ரீலங்காவில் நீங்கள் இருக்கிற நீங்கள் தயவு செய்து நான் என்னுடைய வெப் ஃபேஸ்புக் அட்ரஸையும் கொடுக்குறேன். நீங்கள் தயவு செய்து என்னோட கண்டாக்ட் பண்ணுங்க. என்ன அந்த தெரியாத ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க கட்டாயம். ஏனென்றால் நிச்சயம் நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஸ்ரீலங்காவில் ஆன்லைனில் கூட நான் படிப்பிக்கலாம் உங்களுக்கு. என்னால் அந்த விதிமுறைகள்லாம் முக்கியம். அது தெரியாதபடியே தான் நிறைய இப்போ நிறைய ஆக்சிடென்ட்லாம் நான் பார்க்குறேன் ஆன்லைனில் நிறைய நடக்குது. அது வந்து ஒரு என்னென்று சொல்றது, தெரியாம செய்கிற பிரச்சனையெல்லாம் தான் இருக்கு. தெரிஞ்சோண்டு ஒரு தரம் அடிபட போறையில தெரியாம நடக்கிறது. அதாவது என்ன செய்யணும், எது செய்யணும், எதை யோசிக்கணும் மட்டும் தெரியாம நடக்குது. அதுக்கு யாரும் ஒரு ஆள் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அது தெரிய வரும். தயவு செய்து தொடர்பு கொள்வோம்.
ஓகே, ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு வந்து இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன செய்யறேன்னாலும் லைசன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கைக்குள்ளேயே இதை ப்ரிப்பேர் ஆகிட்டு வர்றது நல்லம். ஸ்ரீலங்காவில இருந்து வாரவங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இவர்கிட்ட கேட்கலாம். Thank you, bye.
Thank you.